இந்த தேர்தல்ல நம்முடைய வேட்பாளரை தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை எதிர்த்து நிற்கிறார் டிடிவி தினகரன் அவர்கள். அவரு அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை ஒட்டி தான் ஓட்டு கேட்கிறார். அந்த அம்மா என்ன சொன்னாங்க? நான் வாழ்க்கையில பண்ண மிகப்பெரிய தப்பு பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தது, இனிமேல எந்த காலத்திலையும் நான் கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லிட்டு தேர்தல் நேரத்திலே, இந்த ஒன்றியத்திற்கான தேர்தல் நேரத்திலே லேடியா மோடியா நானா அவங்களான்னு கேள்வி கேட்டாங்க. அவங்க படத்தை போட்டுட்டு எதுக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு வந்து மக்கள் கிட்ட ஏமாற்றி வாக்கு கேட்கிறீர்கள்? நான் கேட்கிறேன், நீங்க ஆர்கே நகர்ல எப்படி ஜெயிச்சீங்கன்னு இங்க தேனியில இருக்கவங்களுக்கு செய்தி வந்திருக்காதா? தெரியும்ல எப்படி ஜெயிச்சாருன்னு? இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு தெரியுமான்னு கேக்குறேன், தெரியுமா? அதனால தயவு செய்து தேர்தல் நேரத்துல கூட மக்களை ஏமாற்றக்கூடியவர்களை நம்பி வாக்களிக்காதீர்கள். அவர் பாவம், வேற வழி இல்லை. ஏன்னா பிஜேபி எதிர்கட்சிகள் மேல எல்லாம் கேஸ் போடும், கேஸ் போட்டு வழக்கு போட்டு ஒண்ணு சிறைக்கு அனுப்புவாங்க. 2 முதலமைச்சர்கள் சிறையில இருக்காங்க, அமைச்சர்கள் சிறையில இருக்காங்க. இல்லைன்னா வழக்கு போட்டு அவங்கள இடி ரெய்டு, அந்த ரெய்டு, இந்த ரெய்டுன்னு கொடுமைப்படுத்துவாங்க. டிடிவி அவர்கள் மீது முதல் இடி கேஸ் இருக்கு, 29 கோடி. அதுக்கப்புறம் அந்த வட்டி போட்டு போட்டு இப்ப அது 75 கோடிக்கு வந்திருக்கு. அதே போல எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பணம் கொடுக்க முயற்சி செய்தாருன்னு வழக்கு இருக்கு. இந்த வழக்கெல்லாம் காணா போனோம்னா என்ன பண்ணணும்? பிஜேபி ஒரு பெரிய வாஷிங் மெஷின் வச்சிருக்கு. ஒண்ணு பிஜேபியில சேரணும், இல்லைன்னா பிஜேபி கூட்டணியில சேர்ந்தீங்கன்னா அந்த வாஷிங் மெஷின்ல உங்களை தூக்கி போட்டுருவாங்க. போட்ட உடனே அது சுத்தி துவைச்சு எடுத்து சுத்தமாயிடுச்சுன்னு காய போடுவாங்க. இதுதான் இந்த நாட்டுல எதிர்கட்சியில இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 25 எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்கள் மேல வழக்கு போட்டாங்க. அந்த 25 பேரும் பிஜேபியில போய் சேர்ந்த உடனே வழக்கு காணாம போயிடுச்சு. மகாராஷ்டிரால அஜித் பவார் மேல இருந்த வழக்குகள்லாம் அவரு கட்சியை ரெண்டா உடைச்சிட்டு போய் பிஜேபியோட சேர்ந்த உடனே காணாம போயிடுச்சு. இப்படித்தான் பிஜேபி தன்னை நேர்மையான கட்சி, மக்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சி என்று சொல்லிக் கொள்கிறது. ஆனா உலகத்திலேயே பெரிய ஊழல், எந்த ஊழல்னா தேர்தல் பத்திர ஊழல். சட்டப்பூர்வமா ஊழல் செய்யறது எப்படின்னு அவங்கதான் உலகத்துக்கே சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள். ஒரு பக்கம் இந்த நாட்டிற்கு எல்லா கட்சியும் ஒன்னா வச்சு இன்னொரு பக்கம் பிஜேபியை வச்சீங்கன்னா அந்த தேர்தல் பத்திரத்துல வந்திருக்கக்கூடிய காசு பணம் இந்த எதிர்கட்சிகளுக்கெல்லாம் கால்வாசி கூட வரல, முக்காவாசி பிஜேபிக்கு தான் வந்திருக்கு. அது எப்படி வந்திருக்கு? ஒருத்தர் ஒரு கம்பெனி நடத்துறாருன்னு வச்சுக்கோங்க, அது மேல ரெய்டு விட்டுருவாங்க. அவங்க ரெய்டு பண்ணி வழக்கு போடுவாங்க. வழக்கு போட்ட உடனே அந்த முதலாளி ஓடி வருவார். ஓடி வந்து என்னை காப்பாத்துங்கன்னு சொன்ன உடனே தேர்தல் பத்திரம் வாங்கணும். அது 100 கோடிக்கோ 500 கோடிக்கோ 200 கோடிக்கோ தேர்தல் பத்திரம் வாங்குவான். தேர்தல் பத்திரம் வாங்க உடனே கேஸ் காணா போயிடும். இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு தேவை பிஜேபியில இருந்து அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கேட்டா கொடுக்க மாட்டாங்க, கோர்ட்டுக்கு போகணும். ஆனா நேரடியாக வந்து பிஜேபியோட தேர்தல் பத்திரத்தை வாங்குனீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் நடக்கும். இது பேர் என்ன? நம்ம வீட்டுல ஒருத்தர் நுழைஞ்சு கழுத்துல கத்திய வச்சு உள்ள என்னென்ன இருக்கு, பீரோல என்ன இருக்கு, சாமான் என்ன இருக்கு, காசு எவ்வளவு இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வையின்னு சொன்னா அவங்களுக்கு பேர் என்ன? இப்படிதான் தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க. இத நம்முடைய உச்ச நீதிமன்றம் நம்முடைய கான்ஸ்டிடியூஷனுக்கு, அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று தெரிவித்திருக்கிறது. இவங்களுக்கு சாதகமான பேங்க் அதுல இருக்கக்கூடிய அந்த யார் யார் காசு கொடுத்திருக்காங்கன்னு லிஸ்ட கொடுன்னா ஒரு மாசம் ஆகும்னாங்க. சுப்ரீம் கோர்ட் புடிச்சு கேள்வி கேட்ட உடனே 10 நாள்ல வருது. இப்ப எப்படிப்பட்ட ஆட்சியை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? இதுக்கு சாதாரணமா சொல்லணும்னா தில்லாலங்கடி வேலைன்னு வாங்கல இல்லையா? அதுதான் சட்டத்தை போட்டு காசை வாங்குவீங்க, பத்திரத்தை வாங்கணும்னு ஒரு சட்டத்தை கொண்டு வருவீங்க, வாங்கலைன்னா அவனை மிரட்டி வாங்க வைப்பீங்க, வாங்கின அப்புறம் கோர்ட்டு கேள்வி கேட்டா பேங்க்க கூப்பிட்டு நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுன்னுவீங்க. இப்படி எந்த பக்கம் திரும்பினாலும் மக்களை ஏமாத்தி ஊழல் செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி தான் பிஜேபி.
மக்களுக்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லை. இப்பதான் நம்ம ஆட்சியில நம்முடைய முதலமைச்சர் தொழில் முதலீடுகளை இந்த பகுதிகளுக்கெல்லாம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுக்க வேலை இல்லை, அந்த கல்வி கடனை ரத்து செய்யுங்கள் என்று சொன்ன போது அந்த கல்வி கடனை ரத்து செய்ய முடியாது. விவசாய கடனை ரத்து செய்யுங்கன்னா விவசாய கடனை ரத்து செய்ய முடியாது. ஆனா அம்பானி, அதானி போன்றவர்களுக்கு, கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் இருந்தா 68,000 கோடிக்கு மேல கடனை ரத்து செஞ்சிருக்காங்க. அதே போல தமிழ்நாட்டுக்கு இப்ப பிரதமர் அடிக்கடி வரார் இல்லையா? வாரத்துக்கு 4, 5 நாள், 6 நாள், 7 நாள் வந்துட்டே இருக்காரு. இப்ப அடுத்து 3 நாள் இல்ல 4 நாள். ஆனா இதுக்கு முன்னாடி வெள்ளம் வந்தப்ப வரல, எத்தனையோ கஷ்டங்கள், அப்பொழுதெல்லாம் இந்த பக்கம் தலை வச்சு படுக்கல. இப்ப தேர்தல் வந்த உடனே தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வருகிறார், ஓட்டு போட்டுருவாங்கன்னு. ஆனா அவருக்கு தெரியல, அமித்ஷாக்கு தெரிஞ்சிருச்சு, அதனாலதான் வரல. என்ன இருந்தாலும் உள்துறை அமைச்சர் இல்லையா? பிரதமர் இந்தியால இருந்தா தானே இந்தியாவை பத்தி தெரியும். அவர் முக்காவாசி நாள் வெளிநாட்டுல தான் இருக்காரு, நாடாளுமன்றத்துக்கு கூட வரமாட்டாரு. இல்ல அமெரிக்கால முதல்ல விட மாட்டேன்ட்டாங்க. இப்ப அமெரிக்கா, ஜெர்மனி எல்லாம் அவரை பார்த்து சொல்லுது, நியாயமா நடந்துக்கோங்க, நேர்மையா நடந்துக்கோங்கன்னு. இந்த பிரைம் மினிஸ்டரை பார்த்து இன்னொரு நாட்டு சொல்ல வேண்டிய நிலையிலே இருக்கக்கூடிய ஆட்சி தான் பிஜேபியுடைய ஆட்சி. எவ்வளவு பெரிய கேவலம். இப்ப திடீர்னு கச்சத்தீவு மேல வேற அவருக்கு அன்பு வந்துருச்சு. தமிழர்கள் இத்தனை 10 வருஷம் ஆட்சியில இருந்தாங்க, அதை பத்தி ஒரு வார்த்தை பேசினதில்லை. நம்ம மீனவர்கள் எல்லாம் கொண்டு போய் அங்க கைது செய்து வைத்திருந்த போது படகுகளை வைத்துக் கொண்டு விடமாட்டேன் என்று சொன்ன போது பேச மாட்டேன்றார். ஆனா இப்பொழுது கச்சத்தீவை பத்தி பேசுறாரு. ஏன் பேசுறாரு? இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் அருணாச்சல் பிரதேச பத்தி கேக்குறாங்க, லடாக் பத்தி கேக்குறாங்க. அருணாச்சல் பிரதேசத்துல 30 கிராமங்களுக்கு மேல சீனா ஊடுருவி இங்க வந்து கிராமங்களை நிர்மாணித்து அந்த கிராமங்கள்ல அவங்க தன்னதாக்கி கொண்டு சீன மொழியில பேர் வச்சிருக்காங்க இந்தியாவில இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு. அது அவங்க கைக்கு போயிருச்சு. லடாக்ல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் ஊடுருவி வந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் கேட்டா பதில் இல்லை.
நான் தான் பெரிய வீரன், இந்த நாட்டை காப்பாற்ற முடியும், எங்களுக்கு தான் தேசப்பற்று இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சீனாவின் ஊடுருவலை நிறுத்த முடியவில்லை, அதை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச முடியவில்லை. சுத்தி இருக்க அத்தனை நாடுகளோடும் அவர்களுக்கு நல்லுறவு கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நாட்டின் பாதுகாப்புக்கு எதிரான ஆட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜிஎஸ்டியா உலகத்திலேயே இந்தியாவில பிஜேபியோட ஜிஎஸ்டி மாதிரி ஒரு குழப்பவாதியான ஒரு சட்டம் திட்டம் எதுவுமே இருக்க முடியாது. அதுவும் என்ன அளவுக்கு மோசம்னா, சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க அந்த ஜிஎஸ்டி படிவத்தை பூர்த்தி செய்யும் பொழுது ஒரு எழுத்து மாத்தி போட்டா, இல்லைன்னா ஒரு நம்பரை மாத்தி தப்பா போட்டுட்டாங்கன்னா டைப் பண்ணும் போது அதுக்கு அபராதம். அந்த அபராதத்தை கட்டணும்னா நம்ம கடையை மூடிட்டு போயிடலாம், அந்த அளவுக்கு மோசம். அதே போல ஜிஎஸ்டியால சின்ன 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 தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், ஏன்னா இவங்க அம்பானிக்கு தானே ஹெல்ப் பண்ணுவாங்க, வேற யாருக்கும் பண்ண மாட்டாங்க. அதாவது சின்ன சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் மிக மோசமாக பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஜிஎஸ்டியால கொடுமைப்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. நிச்சயமா நம்ம ஆட்சி வந்தவுடன் ஜிஎஸ்டியில இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீக்கப்பட்டு சாதாரண சாமானிய மக்களுக்கு, வியாபாரிகளுக்கு, தொழில் முனைவோருக்கு உதவக்கூடிய வகையிலே ஜிஎஸ்டி மாற்றி அமைக்கப்படும் என்பதை நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இங்க நீண்ட நாளாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கை, சபரிமலை செல்ல திண்டுக்கல்ல இருந்து அங்க சபரிமலை லோவர் கேம்ப் வரை ஒரு ரயில் பாதை நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை. இந்த ரயில்வே இவங்க ஆட்சியில ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல என்ன கேட்டாலும் பண்ண மாட்டாங்க. நம்ம ஆட்சி வந்துரும். வந்தவுடன் நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தவுடன் அந்த ரயில் பாதை நீட்டிப்பு செய்து தரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டை காப்பாற்ற, நம்மை காப்பாற்றிக் கொள்ள, நம்முடைய அடிப்படை உரிமைகளை, இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்ற இந்த தொகுதியிலே உங்களுடைய வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து நம்முடைய வேட்பாளர் உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு ஓடோடி வந்து உங்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடிய, தமிழ்நாட்டிற்காக அங்க டெல்லியிலே போராடக்கூடிய ஒரு வேட்பாளர் நம்முடைய தங்க தமிழ் செல்வன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர்கள், உங்கள் சின்னம் தலைவர் கலைஞரின் சின்னம், அண்ணன் தளபதியின் சின்னம். நன்றி, வணக்கம்.